வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஐ கைவிடும் பாஜக, தென்மண்டலங்களுக்கு விழும் பலத்த அடி. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் புதிய கட்சி தொடங்கும் ஓபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக அச்சாரத்தை போட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தான் சலசலப்பையும் அதிகம் ஏற்படுவதாக வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு இடம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் மக்கள் மத்தியில் கேள்வியாக இருக்கிறது. மில்லியன் டாலர் கேள்வியாக மாறி இருக்கிறது. இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஆகியோர் தங்களை நிலைப்பாட்டை தொடர்ந்து தெளிவுபடுத்துகிறதா. இருப்பினும் தனது முயற்சியை ஓபிஎஸ் அவர்கள் கைவிடவில்லை. சமீபத்தில் கூட பிரதமர் மோடியின் தமிழக சுற்றுப்பயணத்தின் போது கூட அவரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரம் அளித்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் அளிக்கப்படவில்லையாம். ஒருவேளை ஓபிஎஸ்ஐ பிரதமர் மோடி சந்திக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புறக்கணிக்கிறார்களா என்ற கேள்வியே முன்வைக்கிறதாம். இவர்கள் நம்பித்தான் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு திட்டங்களை ஓபிஎஸ் அவர்கள் வகுத்து கொண்டிருந்தார். ஆனால் அதே சமயம் ஓபிஎஸ்ஐ முழுவதுமாக ஒதுக்க பாஜக தலைமை கழகம் விரும்புவதாவதும் அரசியல் வட்டாரங்கள் விமர்சனங்களும் கூறி வருகிறதாம். இம்முறை வேண்டுமானாலும் ஓபிஎஸ் அவர்களை பிரதமர் மோடி சந்திக்காமல் தவிர்த்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்து ஒரு சில தகவல்களை பெற்றுக்கொண்டு அது பற்றி ஆலோசனை நடத்தலாம். அதன் பிறகுதான் பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரும் ஓபிஎஸ்ஐ டெல்லிக்கு அழைத்து கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக அடுத்த கட்ட நிகழ்வுகள் குறித்து பேச்சுவார்த்தையும் அறிவுறுத்தலும் இருக்கலாம் என்று மக்கள் பார்வையாக பார்க்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் ஓபிஎஸ் அவர்கள் கைகோர்ப்பாரா என்ற வியூகம் விவாத பொருளாக மாறியுள்ளதாம். அதாவது இது தொடர்பாக தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் பேசிய மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள், ஓபிஎஸ்ஐ ஒதுக்குவது பாஜகவிற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தையே முன்னெடுக்க வாய்ப்பு அமையும். மேலும் புதிய கட்சி தொடங்குவதற்கு ஓபிஎஸ்க்கு கதவுகளை திறந்துவிடும். இது கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமா இல்லை தனியாக செயல்படுமா என்ற கேள்வியும் எழக்கூடுமா. இதற்கான வாய்ப்புகளை இருதரப்புமே அளிக்காதது மிக வருத்தத்திலும் ஆச்சரியமாகவும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் பாஜகவின் வளர்ச்சி மற்றும் அதிமுகவின் சரிவு ஏற்பட்டிருப்பதை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிவுகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது. தெற்கில் அதிமுக கணிசமான வாக்குகளை வங்கிகளை இழந்த நேரத்தில் கூட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பெற்றோ போன்றோர் குறிப்பிடத்தக்க வாக்குகளை பெற்றிருந்தனர். எனவே இவர்களை தவிர்த்துவிட்டு வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பாஜகவிற்கு கண்டிப்பாக சிக்கலாக இருக்கும் என்று கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி தென் மண்டலங்களில் ஓபிஎஸ் அவர்களுக்கு பெரும் ஆதரவு இருக்கும் என்றும் இந்த நேரத்தில் பாஜக அவரை அவரை கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பாஜகவிற்கு வாக்கு வங்கி சதவீதம் குறைவாகவே செயல்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது என்பதால் அவர்களை கூட அவ்வளவு எளிதில் பாஜக புறக்கணிக்க வாய்ப்பு இல்லை. எனவே கடைசி நேரம் வரை காலம் தாழ்த்தி பாஜக முக்கிய முடிவுகளை கண்டிப்பாக எடுக்கலாம் என்றும் அதில் ஓபிஎஸ்ஐ அரவணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்த்த மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.